அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். மாயை வலிக்கு அழுங்கல் என்ற தலைப்பில் நாலாவது பாடலிலே பெருமான் மதத்திலே அபிமானம் கொண்டு உழல்வேன், வாட்டமே செய்யும் கூட்டத்தில் பயில்வேன், இதத்திலே ஒரு வார்த்தையும் புகழேன், ஈயும் மொய்திடற்கு இசைவுறாது உண்பேன், குதத்திலே இழி மலத்தினும் கடையேன், கோடை வெயிலின் கொடுமையிற் கொடியேன், சிதத்திலே உற என் செய்ய கடவேன், தெய்வமே என்னை சேர்ந்து கொண்ட அருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். வள்ளல் பெருமானை இந்த அருளியலை பரிபூர்ணமாக பெறுவதற்காக இறைவனால் வருவிக்க உற்றவர். வரிக்க உற்று அகவல் வரி 92 கூறுவார். எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணி அனைத்தும் தரும் சபை அருட்பெருஞ்சோதி என்பார். அவ்வாறாக அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்று உலகினில் உயிர்களுக்குறும் இடையூறெல்லாம் அகற்றி நீ அடைந்து விளக்கி மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை என்பார். ஆக அருட்பெருஞ்சோதி இறைவனை அருட்பெருஞ்சோதி இறைவர் சர்க்குருவை நியமித்துள்ளார். எனவே இவருக்கு குலதெய்வம் அருட்பெருஞ்சோதி. சர்க்குரு என் ஒருவனை உங்களில் சர்க்குரு என் ஒருவனால் உங்கள் அனைவருக்கும் நன்மை கிடைப்பது சத்தியம் என்கின்றார். மேலும் எல்லாருக்கும் கடையாயிருந்த என்னை துணையாய் இருக்க புரிந்தாய் என்கின்றார். மேலும் 4213ஆம் பாடலில் இகத்தும் பரத்தும் பெறும் பலன்களெல்லாம் செய்வித்து இம்மையிலே முகத்தும் உளத்தும் களித்துளும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக துதிப்ப தக்கோன் என்னை வைத்து என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்பார். ஆக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அனுபவம் யாவும் பெற்றதால் இவர்தான் தெய்வம், இவர்தான் நம்மை சேர்க்கணும். எப்படி சேர்ப்பார்? அருட்பெருஞ்சோதியை வணங்குவது என்பது குரு சிஷ்ய பரம்பரை கிடையாது. இது நேரடியாக எடுத்துக்கொள்வது. பல பிறவிகளிலும் இப்பிறவியிலும் அறமீறாது எவ்வளவு துன்பம் வந்தாலும் தாங்கி மாளும் நல்லோரை மட்டுமே சேர்க்கும். அப்போ கூட முன்னோர் அறமீறினால் சேர்க்காது. சேர்க்காது என்பதற்கு சான்றாக கடவுளார் தம் பொருள் என்பர் தம் தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையால் வரும் என்பார். ஆக அறம் மீறாத ஆன்மாவை அது சேர்க்கும். நாம் போய் அதனுடன் கூட முடியாது, அது வந்து கூடணும். சான்றாக 3364ஆம் பாடலில் கூடும் கருணை திருக்குறிப்பை இற்றை பொழுதே குறிப்பித்து வாடும் சிறியன் வாட்டமெல்லாம் தீர்த்து வாழ்வித்திடல் வேண்டும், பாடும் புகழோய் நினையல்லால் துணை வேறில்லை பரவெளியில், ஆடும் செல்வத் திருவடி மேல் ஆணை முக்காலும் ஆணையதே என்கின்றார். மேலும் சுத்த சன்மார்க்க காலம் இது கலி 29 முடிந்து கலி 5000க்கு மேன்மேல் விளங்கும் என்கின்றார் பெருமான். அந்த ஆன்மா அறம் மீறலையா? அந்த ஆன்மாவை சேர்த்து கொள்ளும். சேர்த்து கொண்டவுடன் நீ செயல்படாமல் ஒன்றும் நடக்காது. நீ எவ்வளவு செயல்படுறியோ அதற்கு ஏற்றவாறு அது அருள் வழங்கும். பிறவி பெருங்கடல் நீந்த ஒரே வழி பெருநெறி ஒன்றுதான். நீ வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, நீ பிறவியை கடக்கணும் என்றால் இங்கு வந்து தயவு வடிவாகி ஜீவகாருண்யம் செய்து மேல்வீட்டின் சாவியை பெற்று கொண்டு சென்றுதான் உள்ளே போக முடியுமே தவிர மற்றவரியால் போக முடியாது. அப்படி நீ உள்ளே போக வேண்டும், உன்னை சேர்க்கவில்லையா, நீ அந்த சாவியை பெறவில்லையா, உன்னை அது சேர்க்கவில்லையா, சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னையின்றி வருத்தப்பட வேண்டியதுதான். சேர்த்து கொண்டு விட்டதா வருத்தப்பட வேண்டியதில்லை. இந்த துன்பத்தை நீக்கி, அதாவது மரண துன்பத்தை நீக்கி மண்டிடை நடி போய் நின்னேலே ஆகும். என்ன ஆகும்? மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன்.
சத்தியம் சொல்லி சொல்கிறார், மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்குங்கிறார். இதத்திலே உரை என் செய்ய கடவேன், உன் திருவுளமடைய நான் என்ன செய்ய வேண்டும்? இதனை ஒரு பாடலிலே கூறுவார். எந்த வகை கருணை என் தாய் நீதான், எந்த வகை கருணை என் தாய் செய்திடில் நீதான் இறங்குவையோ, அந்த வகையை நான் அறியவும் இல்லை, அறிவிப்பாரும் எனக்கில்லை. இந்த வகை ஐயோ நான் இங்கு இருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? பந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் பரம்பொருளே என்பார். ஆக நாம் தான் அவர் திருமுள்ளம் அடைய செயல்பட வேண்டும். மதத்திலே அபிமானம் கொண்டு உழல்வேன். உழலக்கூடாது. ஏன் உழலக்கூடாதெனில், சமய மத மார்க்கம், மத சன்மார்க்கம் யாவும் மனதை வெல்லக்கூடிய 12ஆம் படியாகிய யோக ஞானம். இந்த யோகஞானத்தில் அந்தந்த சமய தலைவர்கள், மத தலைவர்கள் சென்று அவர்கள் வழிபட்டு அனுபவம் அடையும் பொழுது இந்த அனுபவம் மாறுபடும். ஒருவர் கூறுவதை மற்றவர் ஏற்க மாட்டார். அப்போ சண்டை, அதனால் உயிரிழப்பு ஏற்படும். அதில் என்னுடைய மதம்தான் உயர்ந்தது என பற்றி கொண்டு உழலக்கூடாது. அதனால்தான் சற்குரு 4656ஆம் பாடலில் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடுமோர் பவநெறி இதுவரை பரவியது. அதனால் செந்நெறி அறிந்திலர் இறந்து இறந்து உலகோர் சிறியிருள் அடைந்தனர். ஆதலின் இனி நீ புன்னெறி தவிர்த்து ஒரு பொதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துகை என்ற என் அரசே தனிநடராஜ என் சர்க்குரு மணியே என்பார். ஆக தெளிவாக ஆண்டவர் ஒருவரே, அவர் எல்லா உயிரிலும் உள்ளார். அந்த உயிர் துன்பம் போக்கினால் அவன் அருள் பெறலாம் என செயல்பட வேண்டியது நம் வேலை. பலன் தருவது அவருடைய வேலை. வாட்டமே மண்ணுயிர் ஓம்பி வாழாதோருடன் நாம் சேரவே கூடாது. பிற உயிருக்கு துன்பம் தருவோரை பார்த்தாலே பாவம். பிற உயிரை உண்பவனை அவனை தொட்டாலே தோஷம். பிற உயிரை இரக்கமின்றி கொள்பவன் மனிதரில் மாக்கள் இனம். இந்த மாதிரி உள்ள கூட்டம் என்பது தெரிந்தாலும் சொந்த பந்தம் விலகி வாழ்வது நன்று. இதத்திலே ஒரு வார்த்தையும் புகழேன். ஒருவன் துன்பப்பட்டு நோயால் அவதிப்படுகிறான் என்றால் கவலைப்படாதே, இதெல்லாம் சீக்கிரம் குணமாகிவிடும் என்பதை விட்டுவிட்டு அவருக்கு அப்படி தான் இருந்துச்சு, சரியே ஆகலை, அப்படியே இருந்து இறந்து போயிட்டாருன்னா அவன் மனம் எவ்வளவு வேதனைப்படும் என்பதை இவன் அறியாது செப்புகிறான். இவ்வளவு மோசமான வார்த்தை கூறுகிறான். அதனால்தான் கடவுளார் 2024 ஆண்டுகளுக்கு முன்னரே இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கர்ந்தற்று என்றார். இந்த மாதிரி நபரை பார்த்து ஈ மொய்த்திடற்கு இசைவுறாது உண்பேன். நாம் சாப்பிட்றப்ப ஈ வந்தால் அது பறந்து வருது, ரெண்டு சோத்து பருக்கையை போட்டால் அதில் அது அமர்ந்து அது எவ்வளவு சாப்பிட போகுது, சாப்பிட்டு பறந்து போயிடும். அந்த ஈக்கு நீ ஈந்தால் உன் இரக்கம், உன் உள்ளுள்ள இரண்டு கண் தயவுமயமாகி பகர வடிவ குழியை பார்க்கும். இந்த உண்மை புரியாது நீ கல்மணம் கொண்டு விரட்டுகிறாய், அல்லது கையில் வச்சிருக்க ஒரு அந்த விசிறிக்கிட்டு இருக்கிற விசிறியால் பட்டுன்னு அடித்து கொன்று விடுவாய். இதுவா இரக்கம்? நாம் இறங்காமல் அவர் எப்படி இறங்குவார்? சர்க்குரு கூறுகிறார், என்னை போல் இரக்கம் விட்டு பிடித்தவர் இல்லையே, என் பிடிக்குள் அகப்பட்டது போல் பிற பிடிக்க அகப்படவில்லையே. ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன், என் மார்க்கம் இரவாத சுத்த சன்மார்க்கம் தோழி என்கின்றாரே. மேலும் பேருபதேசத்தில் என்னை ஏறா நிலைமையில் ஏற்றியது தயவு என்கின்றாரே. அப்போ அந்த தயவு வரணுமா வேண்டாமா? குதத்திலே இருந்த மலத்திலும் கடையின். கழிவை வெளியேற்றக்கூடிய இடம் குதம், ரொம்ப முக்கியமான இடம். அது வழியாதான் உள்ளே இனிப்பு போட்டது வெளியே நாற்றமாக வருது. அந்த மலத்தை விட மோசமான ஆள் என ஏன் கூறுகிறார் எனில், உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே. உண்மை அறிய வேண்டாமா? என்ன உண்மை? உணவு என்பது முக்கியமா? அதுபோல வெளியேறுவதும் மிக மிக முக்கியம். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு, அருந்தியது அற்றது போற்றி உணின் என்பார் கடவுளார். மேலும் அற்றால் அளவறிந்து உண்க, அகுது உடம்பு பெற்றான் நெடிது உய்க்கும் ஆறு. ஆறு என்பது பாதை என்பதை உணர வேண்டும் என்பார். பெருநெறி சார்ந்து தயவால் தயாவண்ணம் ஆகும் பொழுது சாப்பாடு நிறுத்து முறையை அறிய வேண்டாமா? அப்போதான் மேலேற முடியும். கோடை வெயிலின் கொடுமையிற் கொடியேன். கோடை வெயில் கொடுமையானது, அளவுக்கு அதிகமான வெப்பம். அதுபோல் யாரை பார்த்தாலும் நம் கோபக்கனலை வெளிப்படுத்தினால் நீ எப்படி உயர்ந்தவன் ஆகுவான்? இதனை சற்குரு 4895ஆம் பாடலில் சேய்போல் உலகத்து உயிரெல்லாம் எண்ணி சேர்ந்து பெற்ற தாய்போல் உரைப்பார் சன்மார்க்க சங்கத்தவர். சாற்றும் எற்றி காய்போல் பிறரை கண்டால் கசந்து உள்ளே கடுகடுத்தே நாய்போல் குறைப்பர் துன்மார்க்க சங்கத்தார் நானிலத்தே என்பார். ஆக இவ்வாறு கோபக்கனலை நீ வெளிப்படுத்தினால் நீ எப்படி உயர்ந்தவனாவார்? எனவே தயவால் நீ சுத்த உஷ்ணப்பிட்டு உன் உள் இருந்தால் இந்த புறவையில் உனக்கு சூடு செய்யுமா? செய்யவே செய்யாகுது. ஆக இவ்வளவு குற்றங்குறைகளுடன் நாம் எப்படி அவரை பற்ற முடியும் என்று உன் திருவுளத்தில் ஒன்றே தெய்வம் என உணர்கின்றேன். என் திருவுள்ளத்தில் அருட்பெருஞ்சோதி ஒன்றே தெய்வம் என உணர்கிறேன்.
என்னை சேர்த்து கொண்டு அருள் புரிவாய் இறைவா என பதறுகிறார் பெருமான். நாமும் பதறி அவரின் அருளை பட வேண்டாமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோழைமலாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.